கனடாவில் சுமார் பத்து வீதமானவர்கள் வரிக்கோப்புகளை பதிவு செய்வதில்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது. சிலர் பல ஆண்டுகளாகவே வரிக்கோப்புகளை உரிய முறையில் பதிவு செய்வதில்லை என குற்றம் சாட்டப்படுகிறது. இதனால் அரசாங்கத்திற்கு அவர்கள் பெருந்தொகை பணத்தை செலுத்த வேண்டியிருப்பதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. வரிக்கோப்புகளை முறையாக பதிவு செய்ய தவறுவோர் அரசாங்கத்தின் நலன்புரி திட்டங்களை பெற்றுக்கொள்ளவும் தகுதியற்றவர்களாகுகின்றனர் என அரசாங்கம் தெரிவித்துள்ளது. எனவே உரிய நேரத்தில் வரி கோப்புகளை பதிவு செய்வது மிகவும் அத்தியாவசியமானது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை வரி வருமானத்தில் தொண்டு நன்கொடைகள் கோருவதற்கான காலக்கெடுவை அடுத்த மாதம் வரை நீட்டிக்க மத்திய அரசு திட்டமிட்டிருப்பதாக நிதியமைச்சர் தெரிவித்துள்ளார். மேலும் நான்கு வார கனடா போஸ்ட் வேலை நிறுத்தத்தின் தாக்கத்தை குறைக்க இந்த நீட்டிப்பு உதவும் என நிதியமைச்சர் தெரிவித்துள்ளது.